வருகிற மே பதிமூன்றாம் தேதி ஆந்திர பிரதேச மாநிலத்தில் நான்காம் கட்ட மக்களவைத் தேர்தல் நடைபெற உள்ளது. அங்கு நாடாளுமன்ற தேர்தலோடு சேர்த்து சட்டமன்ற தேர்தலும் நடைபெற உள்ளதால் அதற்கான பிரச்சாரங்கள் சூடுபிடித்துள்ளன. ஆந்திராவில் தற்போது ஜெகன்மோகன் ரெட்டி தலைமையிலான ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் ஆட்சி செய்து வருகிறது. இந்த தேர்தலில் அதற்கு போட்டியாக பாஜக மற்றும் காங்கிரஸ் கூட்டணி களமிறங்கியுள்ளது. இதனால் ஆந்திர மாநிலத்தில் மும்முனை போட்டி நிலவி வருகிறது. குறிப்பாக பாஜக கூட்டணியில் நடிகர் பவன் கல்யாணின் ஜனசேனா கட்சியும் இடம்பெற்றுள்ளது. ஆந்திராவில் உள்ள ராஜமுந்திரி மற்றும் அனகபல்லே பகுதிகளில் சமீபத்தில் பாஜக கூட்டணியின் பிரம்மாண்ட பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அதில் பிரதமர் மோடியும் கலந்து கொண்டு பிரச்சாரம் மேற்கொண்டார். இந்த பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பாஜகவின் கூட்டணி கட்சி தலைவர்களும் கலந்து கொண்டனர். அந்த வகையில் பிரச்சார மேடைக்கு வந்த ஜனசேனா கட்சி தலைவரும் நடிகருமான பவன் கல்யாண் பிரதமர் மோடிக்கு சால்வை அணிவித்து வரவேற்ற கையோடு அவரது காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினார். உடனே அவரை எழச் சொல்லி இப்படியெல்லாம் காலில் விழக்கூடாது என கண்டித்தார் பிரதமர் மோடி. பின்னர் பிரதமருக்கு சாமி சிலை ஒன்றை பரிசாக வழங்கினார் பவன் கல்யாண். இந்த காட்சிகள் இணையத்தில் பகிரப்பட்டு வைரலாகி வருகிறது.